Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சீனி பணியாரம் அதுதான் பார்க்க போகிறோம். இது பாருங்க, பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது நடுவில் மட்டும் உப்பி சைடில் இந்த மாதிரி நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம வீட்டில் ஒரு கப்பு பச்சரிசி, கொஞ்சம் தேங்காய், சீனி இருந்தாலே போதும், சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். வாங்க இதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி கழுவி நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரிசியை நம்ம ஊற வைக்க போகிறோம். இந்த அரிசி முங்குற அளவுக்கும் அதிகமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற வச்சுக்கலாம். இது இப்போ ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ இந்த அரிசி நல்லா 1 மணி நேரம் ஊறியாச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு இந்த மாதிரி அரிசியை வந்து ஒரு காட்டன் வேஷ்டி, அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துண்டு விரிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி காய வைங்க. இந்த அரிசி வந்து நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது ரொம்ப ஈரமாக இருக்கக்கூடாது, அது கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கணும். அது காய வைக்கிறதுக்காக நம்ம இதை பண்ணுறோம். இந்த மாதிரி அரிசி எல்லாத்தையுமே அந்த காட்டன் துண்டில் சேர்த்துட்டு நீங்கள் கையை வச்சு நல்லா விரித்து விடுங்க. அரிசி எல்லாத்தையும் எல்லா பக்கத்துலேயும் நல்லா விரித்து விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு அரிசி வந்து சீக்கிரமாகவே காஞ்சிரும். இது இப்போ நல்லா காயட்டும். இது வந்து நம்ம வீட்டுக்கு ஃபேன் இருக்கும் இல்லையா, அந்த ஃபேனுக்கு கீழேயே நீங்கள் காய வச்சா போதும். இப்போ இது காயட்டும். இப்போ பாருங்க, ஒரு 20 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நீங்கள் அரிசியை இந்த மாதிரி கையை வச்சு பிடிச்சு பார்க்கும்போது உங்கள் கையில் ஈரம் வந்து ஒட்டக்கூடாது. அரிசியுமே நீங்கள் இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு கீழே போடும்போது உங்கள் கையில் அரிசியும் ஒட்டக்கூடாது. அப்படின்னா அரிசியில் ஈரம் இல்லைன்னு அர்த்தம். இதை இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்படி எல்லா அரிசியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் அரைக்கும் போது ரொம்பவே மாவு கணக்கு அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் திருதிருப்பு இருக்கணும். நீங்கள் இதை கையை வச்சு பார்க்கும்போது அங்கங்கே உங்களுக்கு திருதிருப்பாக இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தால் தான் அந்த இனிப்பு பலகாரம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நீங்கள் கை வச்சு பார்க்கும்போது லைட்டாக அந்த திருதிருப்பு தெரியணும். இப்போது அந்த மாவை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இது கூட நம்ம கலக்கிறதுக்காக தேங்காய் பால் ரெடி பண்ணோம். அதுக்கு நான் ஒரு அரை கப்பு தேங்காய், துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் ரெடி பண்ணுறதுக்காக அரை கப்பு தேங்காய்க்கு நான் அரை கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரை கப்பு தண்ணியில் பாதி தண்ணி மட்டும் இந்த தேங்காய் கூட சேர்த்து இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா அடிச்சிட்டு வரலாம்.
இப்போ நீங்கள் ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுக்கோங்க. ஜல்லடை வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தேங்காவை நல்லா இருத்தி கையை வச்சு இருத்தி புழிஞ்சி இதிலேருந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கையை வச்சு நல்லா இருத்தி புழிஞ்சி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அதில் உள்ள மீதி உள்ள அந்த தேங்காய் சக்கையை மறுபடியும் நீங்கள் வந்து அந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ரெண்டாம் தேங்காய் பால் இன்னும் எடுக்கணும், அதுக்காக இதை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா தேங்காவையும் நல்லா இருத்தி புழிஞ்சி தேங்காய் பால் எடுத்துடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் மீதி உள்ள தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஊற்றி நல்லா அடிச்சுட்டு வந்துடலாம். இதையும் இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு நல்லா இருத்தி கையை வச்சு இருத்தி புழிஞ்சி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு கப்பில் நீங்கள் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா மாவு, அது கூட இந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை கப்பு வந்து சீனி சேர்த்துக்கோங்க. சீனியுமே சேர்த்துட்டு இதை வந்து கையை விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் இதில் சீனி சேர்க்கும் போதே உங்களுக்கு வந்து அந்த மாவு வந்து நல்லா இலக்கம் கொடுக்கும். இங்கே பாருங்கள், மாவு இப்போ எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. நீங்கள் இதை கலக்க கலக்க மாவு வந்து தண்ணியாக ஆயிரும். இந்த மாதிரி உங்களோட கையை வச்சே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிக்குது. நீங்கள் இப்படி கையை வச்சு நல்லா வெரச வெரச மாவு வந்து தண்ணி நல்லா விடும். இந்த மாதிரி நீங்கள் கையை வச்சு எல்லா இடத்துலையும் நல்லா விரசி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு. இது இப்போ ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நீங்கள் ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பணியாரம். நீங்கள் பணியாரம் ஊற்றுறதுக்கு பக்குவம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். அதாவது நீங்கள் கரண்டியில் எடுத்தீங்கன்னா தோசை மாவு பக்குவம் இருக்கு இல்லையா, அதுதான் சரியான பக்குவம் நீங்கள் பணியாரம் ஊற்றுறதுக்கு. ஒருவேளை மாவு கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்பவா சேர்க்காதீங்க. இப்போ இதை பணியாரம் சுட ஆரம்பிச்சிடலாம்.
பணியாரம் சுடுறதுக்கு நீங்கள் அடுப்பு வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியில் மாவு எடுத்துட்டு வடைச்சட்டியோட நடு பக்கத்தில் மட்டும் நீங்கள் வந்து ஊற்றணும் மாவை. அதே மாதிரி ஒரே நேரத்தில் ஒரு பணியாரம் மட்டும்தான் சுடணும். நீங்கள் ஒரு 2-3 சுடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பணியாரத்தோட வடிவம் வந்து மாறிடும். பாருங்கள், இப்போ அந்த பணியாரம் வெந்த உடனே அப்படியே அந்த எண்ணெயில் மேலே எலும்பி வரும். பாருங்கள், சூப்பராக அழகாக வந்துடுச்சு. நடுவில் மட்டும் நல்லா உப்பி சைடுலலாம் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி மெதுவாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கமுமே கொஞ்சம் இதில் உள்ள எண்ணெயெல்லாம் அடங்கின பிறகு இது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். நம்ம அதை அதுக்கப்புறம் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ இதில் உள்ள எண்ணெயெல்லாம் கொஞ்சம் அடங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம் நம்ம. பாருங்கள், பணியாரம் பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி நம்ம மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் பணியாரம் சுட்டு எடுத்துடலாம். நீங்கள் இந்த பணியாரம் சுடும்போது அடுப்பை வந்து குறைவான சூட்லேயோ இல்லைன்னா அதிகமான சூட்லேயோ வைக்காதீங்க. நீங்கள் அதிகமான சூட்டில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வெளியே மட்டும் நல்லா வெந்திருக்கும், உள்ளே வெந்திருக்காது. அதனால் பணியாரம் சுடும்போது எப்போவுமே மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் நல்ல சூடான பிறகு நீங்கள் வந்து பணியாரம் சுட ஆரம்பிங்க. பாருங்கள், நம்மளோட பணியாரம் எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்மளோட பணியாரம் எல்லாமே பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுனே. இது ரொம்ப ஈஸியாகவே நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.